மனமா இருக்குமோ நாம் வந்தது கிடையாது.
வந்தது கிடையாது.
இப்பேற்பட்ட கானகத்திலே பசிக்கிறது, அன்னம் கொடு என்றால் நாம் எங்கிருந்து கொடுப்பது சுவாமி?
ஆமா.
சுவாமி, உனக்காக கனிகளை கொண்டு வந்திருக்கிறேன்.
ஆ, ஆ. என்ன கொண்டு வந்திருக்கிற?
சாப்பிடுங்க.
என்ன ரொம்ப என்ன, நான் என்ன மாதிரி சாப்பாடுலாம் சாப்பிடுவேன்? ஏன்டா நான் அதெல்லாம் இந்த சாப்பாடுலாம் எனக்கு பிடிக்காதுடா, எனக்கு பிடிக்காது.
முனிநாதா, முனிநாதா, எங்கள் மீது கோபிக்க வேண்டாம்.
என்ன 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 ஆஹ்,
இந்த கானகத்திலேயே உங்களுக்காக வேண்டிய
என் குற்றத்தை பொறுத்துக் கொள்ளுங்கள்.
என்ன ஏன் இவ்வளவு கஷ்டப்படுறீங்க?
முப்பத்தி ரெண்டு காய்கறி பதார்த்தங்களோடு சமைத்து போட முடியாது.
அதாவது இல்ல என்கிட்ட இந்த நேரத்துல நான் இல்லாத முடியாத கட்டத்துல இருக்கிறேன்.
தருகிறோம் சுவாமி, தருகிறோம் சுவாமி.
எங்க தர என்ன மறுபடியும் இதடா? அப்புறம் எனக்கு உண்டானது இப்பவே கொடு.
இதை சாப்பிடுங்க.
என்ன சாப்பிடுங்க? இதை போயிட்டு சாப்பிட்டுதான் வச்சுக்கோங்க.
அம்மா
மகனே
என்னடா இதெல்லாம் ஒரு சாப்பாடுன்னு? ஏய், இப்பேற்பட்ட கானகத்துல எனக்கு இன்னும் பசிக்குது, இன்னும் எனக்கு அடங்கல, இன்னும் எனக்கு சாப்பாடு கொடு, நடக்க முடியல, மொத்தமா என்ன மாலை தூக்கி போகணும்.
அம்மா பசிக்குதுமா.
ஐயா, நீங்கள் முடியாவிட்டாலே
ஐயோ,
என் முதுகின் மீது
ஆ
நீங்கள் முடியாவிட்டாலே ஐயோ என் முதுகின் மீது நீங்கள் ஏற
முடியாவிட்டாலும்
சாமி,
ஐயோ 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 ஐயோ.
அப்பா பசிக்குதுப்பா.
கண்மணி, கண்மணி, கொஞ்ச நேரம் பொறுத்துக்கொள்.
கண்மணி, கொஞ்ச நேரம் பொறுத்து விடு.
அம்மா
இன்னும் சிறிது நேரத்தில் நாம் காசி தேசம் சென்று விடுவோம். ஐயோ இறைவா, பொற்கிணத்தில் பால் அமுது உண்ட பசி அறியாத என் பாலை எனக்காய் பேர்பட்ட நிலைமை.
இதெல்லாம் சரிப்பட்டு வராது.
பசிக்குதுமா.
ஏய், இதெல்லாம் சரிப்பட்டு வராது.
கண்ணே, சற்று பொறுத்திரு.
என்ன காட்டுல இப்படி போல அலைய விடுறீங்களே? இந்த நேரத்துல என்ன பண்ற? உனக்கு எது பண்ணாலும் முடியும் முடியும். அத்தை குட்டி இது குட்டி போடுறா, கிட்டி போடுறா, கிட்டி போடுறா, கிட்டி போடுறா.
ஆ
அப்படி அப்படி அப்படி.
சுவாமி சுவாமி அப்பா விட்டு விடுங்கள்.
இந்த கொடுமை
நீங்கள் செய்வது யாரோ என்ன வர்ணமோ ஜெகன் மீது
என்ன கொடுமை!
ஏய் விக்கி,
இந்த கொடுமை நீங்கள் செய்வது யாரோ?
வந்ததான் வா. உக்காந்து வீடியோ எடுக்கிறியா? உள்ள எவ்வளோ நேரம் கொண்டாலும் முடிக்கிற அளவுக்கு பக்காவாயிடா.
என்ன இந்த வீடா யாரை நாங்கள் கொடுமை செய்தோம் எங்கள் ஐயரே ஐயா யாரை நாங்கள் ஐயா கொடுமை செய்தோம் எங்கள் ஐயரே ஐயரே ஒரு அன்னினார்க்கா ஒரு ரெண்டகங்க அது அன்றினாருக்கு ரெண்டகங்கள் வந்து நாங்கள் செய்வதில்லை. ஐயா பண்டு நாங்கள் செய்த பாவம் ஒரு பாசவினை அது நசமடா. அது பாசவினை ஓட்டமெல்லாம் நாங்கள் செய்வது.
சுவாமி, என்னை வேண்டுமான கட்டி போடுங்கள்.
மரத்து புள்ள அப்படித்தானே இருக்குது.
எங்க அப்பா ஒண்ணு செய்தாதீங்க சுவாமி.
போய் போய்
சுவாமி
ஆண்டவா,
என்ன ஆண்டவா, போதும் போய். என்ன வயசாவது இதுக்குள்ள எங்க அப்பாவை கட்டாத என்ன ஒன்னா கூட கட்டி போடுன்னு சொல்ல இல்லன்னு சொல்லிவிடுற.
ஐயா
உங்க உடையாடு இல்லன்னு சொல்லிட்டு சொல்ல இல்லன்னு சொல்லி சொல்லு. தூக்கிட்டு ஒரு பாறாங்கல்ல.
சுவாமி, கோபம் வேண்டாம்.
என்ன கோவம்?
நாங்கள் கேட்கும்படியான பொன்பொருளை அவர்கள்
ஏன் இல்லன்னு ஒரே ஒரு பொய் சொன்ன நான் கெட்டா புடுவீங்க.
ஐயா
சொன்ன எத்தனை பேர் பொய் சொல்றாங்க, ஒரே ஒரு பொய் சொல்லு.
அது கிடையாதுங்க, அந்த பொண்டாட்டி
சுவாமி, எங்க அப்பாவை விட்டு விடுங்கள். என் கையில் கட்டுங்கள், நான் ஏற்றுக்கொள்கிறேன்.
ஆஹ் விட்டுடுவான், நீங்க போயிடுவீங்க. எதுக்கு வந்துக்கிற?
சுவாமி போடுங்க சுவாமி.
உங்க அப்பா விட்டுணுமா? முடியாது.
வேண்டாம்
அவன் என்ன வருவான்?
சுவாமி, போகட்டும். கண்டிப்பாக
பாறாங்கல்ல தூக்கி வச்சு உன் தலையில வச்சு இப்ப நடக்க விடணும். அதான் பண்ணி செய்யணும். இப்ப வேற ஒண்ணும் கிடையாது.
தரசாமி தரசாமி கண்டிப்பா கண்டிப்பா தருகிறோம்.
கண்டிப்பா தெரியா? எப்ப தரது? எனக்கு பசிக்குது. இன்னும் ஒரு ஒரு நாளைக்கு நான் பதினாறு வேலை சாப்பிடுறேன் நானு.
ஐயா
இந்த வைகையை கடந்து அப்புறம் செல்ல வேண்டும்.
ஆ ஆ
இது அக்னி ஆனது ஓடுகிறது.
ஆ
கண்மணி, பிராமண உத்தவர் அந்தனர் அல்லவா?
சுவாமி,
அவர் மீது கோபம் இல்லை. அவர் இதுபோல் கல் முள்ளெல்லாம் நடந்து பழக்கம் கிடையாது.
ஆமா. ம்
பிராமண உத்தமருக்கு இந்த வைகையிலே அதாவது அக்னி ஆறானது ஓடுகிறது. இதை தாண்டிதான் அப்புறம் போக வேண்டும். இது எப்படியாவது நீ வணங்கும் தெய்வத்தை வணங்கி இதை நேராக செய்.
சுவாமி, என்னை தெய்வத்தை வணங்க வேண்டும் என்று சொல்கின்றீரே. இந்த பாவையானவன் என்று உங்களை மாலையிட்டேனோ அன்றிலிருந்து எனக்கு உன்னை விட தெய்வம் யாது? எனது மன்னா இந்த உலகத்தில் இப்போது உலகத்தில் இப்போது எனக்கு உன்னை விட தெய்வம் யாது? இந்த உலகத்தில் இப்போது இந்த பதியை விட வேறு கதியாது.
இந்த பாவைக்கு போது பாவைக்கு போது. ஒரு பெண்ணானவனுக்கு கட்டின கணவனை விடவா வேறு தெய்வம் இருக்க வேண்டும்?
ஆஹா,
ஆண்டவா, நான் உங்களையே தெய்வம் என தொழுவது உண்மையானால் இந்த அக்கறை யாரானது குளிர்ந்த வைகையாக மாறட்டும்.
உண்மையானால் ஆமா,
கண்மணி,
ஆண்டவா, இதோ உங்களை தெய்வமாக நினைத்து இந்த அக்கனியாரை குளிர செய்து விட்டேன். பாருங்கள், அக்கினியாரை கடக்கலாம்.
போகலாமா?
எங்க போயிடுவ? ஏய், எனக்கு கொடுக்க வேண்டிய பொருளை கொடுத்துட்டு போயிடுவானா? நான் அக்கினி யாரே அந்த ஆரம்பிச்சு வந்துக்கிறேன்.
வைகை கடந்து போகலாம் வாங்க சாமி.
வாங்க சாமி, ஆத்துல இறங்குங்க.
என்னால ஆத்தெல்லாம் இறங்கெல்லாம் வர முடியாது. அதனால ஏய், என்ன தூக்கிட்டு போறதுன்னா தூக்கிட்டு போங்க, என்னால கடந்தெல்லாம் வர முடியாது, ஆத்துல இறங்க முடியாது என்னால.
ஆண்டவா,
ஆ
வாங்க சாமி.
உங்களுக்கு நம்பிக்கை இல்லை என்றாலும் இந்த அக்கனியாறுல இது உங்களை சுற்றி எரிச்சிடலான்னு பாக்குறோமா நாங்க?
ஆ சுட்டு போடும். ஐயோ, அக்கினி ஆறுல போய் என்ன இறங்க சொல்ற?
வேண்டாம் சுவாமி, இந்த அக்கினியாறு நாங்கள் முதல்ல கடந்து போகின்றோம்.
ஐயோ, நான் போறேன் எப்பா எப்பா நான் வரல சாமி. இப்பதான் தெரியுது என்னன்னு.
நாங்க முதல்ல கடந்து போகிறோம்.
என்ன சுட்டலான்னு பாக்குறிய?
நாங்க முதல்ல கடந்து போறோம். நீங்க வரீங்களா?
போ, நீ ஒன்னா போய் பாப்போம் போ.
ம் மன்னவா, இது ஆற்றையும் கடந்து வந்தாயிற்று.
தேவி. ஆமா.
இன்னும் காசி தேசம் எத்தூரம் இருக்கிறதோ தெரியவில்லை.
அது முனிவன் செய்த மாயை மாயை யாரே மாயை யாரே வாருங்க சுவாமி.
யாரே யாரே
அது முனிவன் செய்த மாயை யாரே மாயை யாரே
மாயை
நாம் மூவரும் அயோத்தி கடந்து பாலே, நாம் மூவரும் அயோத்தி கடந்து பாலே, அது கடந்து
ஹரிச்சந்திரா, எதுக்கு இது கொள்ளலாம் வந்து குழம்பு கடை?
கண்மணி, இந்த
நான் உனக்கு ஒரு நல்ல ஒரு ஐடியா, அதாவது உதாரணம் ஒன்று சொல்றேன்.
சொல்லுங்கள் சுவாமி.
அது என்னன்னா, இப்படி கொஞ்சம் இதே இப்ப ஒண்ணு என் வீட்டு பொருளை உங்ககிட்ட இருந்து கேட்கல, உன் பொருளை தான் நான் கேட்கறேன்.
பிராமண உத்தமர், வேதங்களை கரை கண்டவர். சரி, ஆமா
எதுக்கே என்னால முடியல, என்னால கொடுக்க முடியல, ஒரே ஒரு வார்த்தை சொல்லு. எதுக்குடா இவ்வளவு கஷ்டப்பட்டு நடக்கிற? முடியலன்னு ஒன்னே ஒண்ணு சொல்லிடா.
சுவாமி, தருகிற தருகிறோம் சுவாமி, தருகிறோம், கண்டிப்பாக தருகிறோம்.
ஐயோ, இதை விட்டுட்டு வேற வேற வார்த்தையே கிடையாது உனக்கு.
எப்படியும் நான் காசி தேசம் வந்துவிட்டோம்.
ஆண்டவா. ஆமா.
எப்படியும் கண்டிப்பாக உனக்கு நாங்கள் சொன்ன வார்த்தையை பொன்பொருளை கொடுத்து விடுவோம், தருகிறோம் சுவாமி.
ஆ ஆ ஆ எப்போ கொடுக்கறது, நான் எப்போ போகிறது?
தருவோம்.
சரி பாப்பா சீக்கிரமா.